Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும், இந்த நல்ல நாள் தந்தையர் தினம், நம்முடைய அருமையான தகப்பன்மார்களுக்கு நாம் நன்றி சொல்லும், அவர்கள் நமக்கு செய்த எண்ணற்ற நன்மைகளை நாம் நினைவு கூர்ந்து அவர்களுக்காய் தேவனை துதிக்கும், அவர்களுக்கு நாம் நம்முடைய நன்றியை செலுத்தும் நாளிலே கர்த்தர் நம்மை பிரவேசிக்க வைத்திருக்கிறார். இந்த நல்ல நாளிலும் ஒவ்வொரு தந்தையருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, இப்பொழுதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஒரு தகப்பனாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய குடும்பத்திற்கு, இன்னும் அநேக மக்களுக்கு, இன்னும் அநேக ஊழியத்திலே ஒரு பெரிய தகப்பனாக நீங்கள் அநேக மக்களுக்கு, ஜனங்களுக்கு நீங்கள் இருக்கக்கூடும். அப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அப்படிப்பட்ட ஒரு மிகவும் முக்கியமான பாக்கியமான இடத்துல வைத்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களின் மூலம் அநேகரை ஆசீர்வதித்து வருவதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைய தினத்திலும் நான் தேவாலயத்திலே ஆண்டவருடைய வார்த்தையை நான் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது ஒரு மிக முக்கியமான வார்த்தையை கர்த்தர் என்னோடு கூட பேசினார். இந்த தந்தையர் தினத்திலும் அந்த வார்த்தையை நாம் ஒரு நிமிடம் நினைவு கூறுவது அது மிகவும் பிரயோஜனமாயிருக்கும், மிகவும் ஆறுதலாயிருக்கும் என்று நான் நம்புகிறேன். இரண்டு தெசலோனிக்கேயருக்கு எழுதின நிருபத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் பதினாறு பதினேழிலே அவர் சொல்கிறார், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையையும் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவனும் உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல் வசனத்திலும் நற்கிரியைகளும் உங்களை ஸ்திரப்படுத்துவாராக என்று ஆண்டவருடைய வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய பரம பிதாவை இந்த நல்ல நாளிலே நாம் நினைவு கூறுவோம். இந்த தந்தையர் தினம் என்று நாம் நினைக்கும் பொழுது பரம பிதாவிற்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இருந்த ஒரு உறவை நான் நினைவு கூர்ந்து அது ஒரு மிகவும் அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டாக நமக்கு இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்து அவர் ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே பரம பிதாவானவருடைய சத்தத்தை அவர் கேட்டார். இதோ என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு பிரியமாயிருக்கிறேன் என்று யோவான் மூன்று பதினாறிலே பார்க்கிறோம். தேவன் தம்முடைய குமாரனை இந்த உலகத்திற்கு கொடுத்து இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். தம்மை விசுவாசிக்கிற ஒருவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படிக்கு இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் என்று நம்முடைய பரமபிதாவினுடைய அன்பை நாம் பார்க்கிறோம். நமக்காக தம்முடைய திருக்குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அவர் பலியாக தந்தார். எனவே இந்த Father's Dayல இந்த தகப்பன்மார்களுடைய இந்த தந்தையர் தினத்திலே நம்முடைய பரமபிதாவிற்கு அவருடைய அன்பை, அவர் நம் மீது வைத்த கிருபையை நாம் நினைவு கூர்ந்து பரலோகத்தில் இருக்கும் அவருக்கு நாம் நன்றி சொல்வோம். நம்முடைய பரமபிதா அவர் பூரண சற்குணராய் இருக்கிறார் என்று தேவனுடைய வேத வார்த்தை சொல்கிறது. ஆம் பிரியமானவர்களே, பாருங்கள், இந்த இரண்டு தெசலோனிக்கேயர் இரண்டு பதினாறு பதினேழு நாம் வாசிக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையும் கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கிற நம்முடைய பிதாவாகிய தேவனும், நம்முடைய பரம பிதா அவர்கள் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நமக்கு நித்திய ஆறுதலை தருகிற தேவனாய் இருக்கிறார். இந்த துன்பம் நிறைந்த உலகத்திலே, கஷ்டங்கள் நிறைந்த உலகத்திலே அவர் நமக்கு நித்திய ஆறுதலை, நல் நம்பிக்கையை உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிற பரமபிதாவாய் இருக்கிறார். அவர் நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையையும் கிருபையையும் நம்ம அன்பு கூர்ந்து நமக்கு கொடுக்கிற நம்முடைய பிதாவாக நம்முடைய தேவாதி தேவன் இருக்கிறார். அவர் உங்களுடைய என்னுடைய இருதயங்களை அவர் தேற்றி உங்களை என்னை அவர் தம்முடைய நல் வசனத்திலும் நற்கிரியையிலும் ஸ்திரப்படுத்துவார் என்று தேவனுடைய வேத வார்த்தை சொல்லுகிறது. எனவே பிரியமானவர்களே, இந்த தந்தையர் தினத்திலும் நீங்கள் தந்தையராக அநேக பொறுப்புகளை நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடும். உங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்து உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் வழிநடத்தி செல்லக்கூடும். ஆனால் இந்த நல்ல நாளிலே தந்தையர் தினத்திலே தகப்பன்மார்களாகிய உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், தந்தையாகிய உனக்கு என் அன்பு மகனே, நான் உனக்கு பரம பிதாவாக, நான் உனக்கு தகப்பனாய் இருக்கிறேன். நான் உனக்கு நல் நம்பிக்கையையும் நித்திய ஆறுதலையும் கிருபையாய் நான் உனக்கு கொடுத்து உன்னை நான் ஸ்திரப்படுத்தி உன்னை நான் தேற்றி என்னுடைய வசனத்திலும் நற்கிரியைகளும் நற்கிரியைகளிலும் உன்னை நான் ஸ்திரப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். எனவே இப்படிப்பட்ட பரமபிதாவிற்கு நீங்கள் உங்களுடைய இருதயத்தை இந்த நல்ல நாளிலே கொடுத்து அவருக்கு நீங்கள் நன்றி சொல்லி அவரை ஸ்தோத்திரிக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். உன்னை உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, இந்த தந்தையர் தினத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை எல்லா விதத்திலும் ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் ஒரு விசையாய் நானும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த தந்தையர் தின வாழ்த்துக்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென்.